கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும் என் அன்பு தேவ பிள்ளைகளே. பாருங்க, இந்த 8வது மாதத்திலையும் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாய் அவருடைய பரிசுத்தமான வாக்குத்தத்த வார்த்தையை நான் இயேசுவின் நாமத்தில தெரியப்படுத்தட்டும். பாருங்க, இந்த 8வது மாதத்துல தேவன் நல்ல நன்மையை நமக்கு உண்டு பண்ணும்படியாய் ஒரு வார்த்தையை நான் உங்களுக்காய் இயேசுவின் நாமத்துல தெரியப்படுத்திட்டோம். பாருங்க, யோபு 36வது அதிகாரம் வசனம் 16 இப்படியா பேசுது பாருங்க. அப்படியே அவர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கம் இல்லாத விசாலத்திலே வைப்பார். ஒடுக்கம் இல்லாத விசாலத்திலே வைப்பார். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல விசாலத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் தேவ பிள்ளைகளே. நல்ல ஒரு சந்தோஷ சமாதானமான நீங்க ஒரு விசாலத்தை பார்த்திருக்கலாம். ஆனா ஒரு சில காரியத்து நிமித்தமா நீங்க அந்த விசாலத்துல இருந்து கீழே விழுந்து இருக்கலாம். அந்த விசாலத்தை நீங்கள் இழந்து போயிருக்கலாம். அது உங்க கைவிட்டு போயிருக்கலாம். ஆனா வார்த்தை சொல்லுகிறது ஒடுக்கம் இல்லாத விசாலத்தை. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த 8வது மாதம் உங்களை ஆண்டவர் உயர்த்த போறாரு. நீங்க அந்த உயர்வை இழந்து போகாதபடி ஒடுக்கம் இல்லாத விசாலத்தை என் தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். உங்க நன்மையை கர்த்தர் உங்களுக்கு பெருசா தரப்போறாரு. அந்த நன்மையை மனிதர்கள் தடை பண்ண முடியாதபடி ஒடுக்கம் இல்லாத உயர்வை என் தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்களேன். வித்தியாச விதமா உங்களுடைய வாழ்க்கையில இந்த 8வது மாதத்துல என் தேவனுடைய கிருபை உங்களுக்கு பெருசா வெளிப்பட போதுங்க. என் தேவனுடைய மகிமை பெருசா வெளிப்பட போதுங்க. யோபு 36வது அதிகாரம் வசனம் 16 தெளிவா சொல்லுது என் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்படியே அவர் உம்மையும் நெருக்கத்திலிருந்து விலக்கி ஒடுக்கம் இல்லாத விசாலத்துல வைப்பார். ஆண்டவர் நெருக்கத்திலிருந்து விலக்குறாரு. அதோடு நம்ம ஆண்டவர் விட்டுட்டு இருக்கலாமே. நெருக்கத்திலிருந்து விலக்கி மீண்டும் உங்களை என்ன பண்றாருன்னா ஒடுக்கம் இல்லாத விசாலத்தை என் தேவன் தரப்போகிறார். எஸ், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய நெருக்கங்கள் மாறுகிற மாதமா இந்த 8வது மாதம் மாறும். ஆண்டவர் மனுஷன் தடை பண்ண முடியாத இருக்கிற ஒரு விசாலத்தை தேவன் தருகிற மாதமா இந்த மாதம் மாறும். எஸ், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் எல்லாவற்றையும் தேவனை நம்பி இருக்கட்டும் அன்பு தேவ பிள்ளைகளே. பயப்படாம இருங்க, கலங்காம இருங்க. இந்த 8வது மாதத்துல என் தேவன் உங்களை நெருக்கத்திலிருந்து விலக்க போகிறார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் விசாலத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய கண்ணீர்களுக்கு தேவன் நன்மையை தருகிற மாதமா இந்த மாதம் மாறும்.
உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகிற மாதமா இந்த 8வது மாதம் மாறும். உங்களுடைய எல்லா நிந்தனைகள், அவமானங்கள் மறக்கப்படுகிற மாதமா இந்த மாதம் உங்களுக்கு மாறும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் அப்படியே நெருக்கத்திலிருந்து விலக்குறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பயப்படாம இருங்க, கலங்காம இருங்க. உங்க நெருக்கங்களை கர்த்தர் மாற்ற போகிறார். அதற்கு பதிலாக ஒடுக்கம் இல்லாத விசாலம். ஒடுக்கம் இல்லாத விசாலம்னா மனுஷன் கெடுக்க முடியாத ஒரு ஆசீர்வாதம், பிசாசு பறிக்க முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை என் தேவன் உங்களுக்கு விசாலமாய் தரப்போகிறார். என் கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, பயப்படாம இருங்க ஊழியக்காரரே, கலங்காம இருங்க என் அன்பு தேவ பிள்ளைகளே. ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறும் உங்களுடைய வாழ்க்கையில. கர்த்தருடைய வார்த்தை உங்க வேலை ஸ்தலத்துல நிறைவேறும். இயேசு நாமத்துல விசாலம் உண்டாகும். உங்களுக்கு இந்த மாதத்துல ப்ரமோஷன் உண்டாகும். உங்களுக்கு இந்த மாதத்துல உயர்வு உண்டாயிருக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு புதிய காரியங்கள் நடக்கும். இந்த மாதத்துல அற்புதங்கள், ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கன்ஃபார்ம் உறுதி செய்யப்படும் இயேசு நாமத்தால. நீ விசாலத்தை காண்பாய், விசாலத்தை காண்பாய். அன்பு தேவ பிள்ளைகளே, பயப்படாதீங்க. லட்சக்கணக்கான பணமா கர்த்தர் விசாலத்தை ஏற்படுத்துவார். தனியான பாரத்தை சுமந்துட்டு இருக்கிற நினைக்கிறீங்களா? கர்த்தர் விசாலத்தை ஏற்படுத்துவார். ஐயோ இது நடக்குமா நடக்காதா குழம்பிட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் விசாலத்தை உனக்கு ஏற்படுத்துகிறார். தேவ பிள்ளைகளே, கலங்காம இருங்க பார்க்கலாம். யோபு 36:16வது வார்த்தையின் பிரகாரமா இந்த மாதத்தை எனக்கு ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு சொல்லி கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எஸ், நன்றியோட நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்க சிறுகுணம், நீங்க பெருகணும் ஆண்டவரே. 7 மாதங்களை பாதுகாத்தவர் இந்த 8வது மாதத்திலையும் பரிசுத்த ஆவியின் வல்லமை எங்க மேல வெளிப்படட்டும் அப்பா. ஆண்டவரே, எங்கள் நெருக்கத்திலிருந்து விலக்குங்க சுவாமி. ஒடுக்கம் இல்லாத விசாலத்தை தாங்கப்பா. ஆண்டவரை, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விசாலம் உண்டாயிருக்கட்டும். ஆண்டவர், வேலை செய்யற மக்களுக்கு விசாலம் உண்டா இருக்கட்டும். ஊழியம் செய்யற தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு விசாலம் உண்டா இருக்கட்டும் அப்பா. அற்புதம் இல்லையே, ஆசீர்வாதம் இல்லையே, ஓ மங்களமான காரியம் நடக்கலையேன்னு சொல்லி தடைபட்டு போயிருக்கிற பிள்ளைகள் மத்தியில விசாலத்தை என் கர்த்தர் ஏற்படுத்துங்க சாமி, விசாலத்தை ஏற்படுத்துங்கப்பா. ஓ லா ஷகோரியா மாலா, தேவ அபிஷேகத்தின் வல்லமைகள் இறங்கி வரட்டும் அப்பா. ஆண்டவர், இந்த மாதத்துல ஒரு ஒரு நாட்களும், ஒரு ஒரு வாரமும், ஒரு ஒரு மணித்துளியும், ஒரு ஒரு வினாடியும் தேவனே விசாலங்களை ஏற்படுத்துங்கப்பா. உங்க கிருபை, உங்க வல்லமை என் அன்பு பிள்ளைகள் மேல உண்டாயிருக்கட்டும் தகப்பனே. எங்க தேவைகளை சந்திங்கப்பா. எங்க பொருளாதாரங்களை ஆசீர்வதிங்க சாமி. சுகம் உண்டாகட்டும் ஆண்டவர், சுகத்தின் கிருபை உண்டாகட்டும் அப்பா. முற்றிலுமா நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. ஊழியங்கள் மகிமையா மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.